TNPSC Group 4 தேர்வாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ டிஎன்பிசிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வந்திருக்குங்க. அதாவது இன்டர்வியூ கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 615 பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்று முதல் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முழு டீட்டெயிலும் பார்க்குறக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4க்கு ரொம்ப தீவிரமாக படிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அறிவிப்புன்னு கூட, சின்ன பெரிய அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணி பாருங்கள். அதாவது தமிழக அரசு துறையில் காலியாக உள்ள இன்டர்வியூ இல்லாத டெக்னிக்கல் பதவிக்கான காலி பணியிடங்களை தான் நிரப்ப TNPSC வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்து, இதன் உதவி பொறியாளர், சிவில் உதவி பொறியாளர், எலக்ட்ரிக்கல் இளநிலை மின் ஆய்வாளர் உள்ளிட்ட இந்த பணியிடங்களை வந்து இன்று முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ TNPSC அறிவித்திருக்காங்க. ஸோ தமிழகத்தில் அரசு பணி கனவுடன் இருக்கும் பல லட்சக்கணக்கான தேர்வர்களுக்கு கலங்கரை விளக்கமாக இருப்பதே அந்த TNPSC தான். பல்வேறு துறைகளிலிருந்து காலி பணியிடங்கள் வந்து அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா உரிய அறிவிப்புகளை TNPSC வெளியிட்டு வராங்க. ஸோ இதை நிரப்பியும் வராங்க. ஸோ இந்த நிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பல லட்சக்கணக்கான தேர்வர்கள் எழுதக்கூடிய Group 4க்கான விண்ணப்ப அவகாசம் நிறைவு பெற்றது. ஸோ அதாவது 3935 பணியிடங்களை நடத்தப்படும் அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ விண்ணப்பத்திற்கு தேதியும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த நிலையில் தேர்வு விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ள வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை அவகாசமும் வழங்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையில் தன் தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள இன்டர்வியூ இல்லாத டெக்னிக்கல் பணிக்கான காலி பணியிடங்களை TNPSC வெளியிட்டிருக்காங்க. ஸோ 615 பணியிடங்களை இன்று உள்ள ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு TNPSC தரப்புலேருந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பணியிடங்கள்னு பார்த்திங்கன்னா உதவி பொறியாளர், அதே மாதிரி சிவில் உதவி பொறியாளர், எலக்ட்ரிக்கல் இளநிலை மின் ஆய்வாளர், வேளாண் அலுவலர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம், வேளாண் அலுவலர் விரிவாக்கம், தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை அப்படின்னு நூலகர் கிரேடு 2 இளநிலை அறிவியல் அலுவலர், உதவி பிரிவு அலுவலர், மொழிபெயர்ப்பு சமூக அலுவலர், உதவி சுற்றுலா அலுவலர் கிரேடு 1 உள்ளிட்ட 47 விதமான பதவிகளில் 615 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ கல்வி தகுதி பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களை தகுந்தபடி மாறுபடும். ஏதாவது ஒரு டிகிரி இன்ஜினியரிங் முதுகலை பட்டம் வந்து படிச்சிருந்தால் போதும். ஸோ இது வந்து பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த விண்ணப்பிக்கலாம். இன்று வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க முதல், அதாவது ஜூன் 25ஆம் தேதி அவகாசம் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கிலிருந்து ஜூன் 25 வரைக்கும் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம், டிகிரி முடிச்சிருந்தால் போதும். ஸோ தேர்வு வரும் வந்து பார்த்திங்கன்னா 4/8/2028 முதல் 10/8/2025 வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதி தேர்வு மற்றும் துறை சார்ந்த பாடப்பிரிவு கொண்ட எழுத்து தேர்வு நடைபெறும். விண்ணப்பிக்க கட்டணமாக 500 ரூபா செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மறக்காமல் இந்த ஜாபை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஒரே எக்ஸாம். அதேமாரி இந்த Group 4 பொறுத்தளவுக்கு நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க, Group 4 Group 2. So இதில் வந்து வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வந்து தேர்வுகள் முழு விவரங்களை தெரிஞ்சுக்கொள்ள ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது TNPSC வெப்சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விண்ணப்பம் அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ் ஆகுனாலும் யாருன்னா படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை சென்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.